அன்புக்குரிய சகோதரிகளே சகோதரிகளே, நம்ம இந்த PRESENTATION அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. PRESENTATIONனா என்ன சொல்லுவோம்? அன்பளிப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை நம்முடைய ஒரு ஒருத்தருக்கு பொருள் ஒரு பொருளை கொடுத்தா அது PRESENTATION, அன்பளிப்பு. அதே போல தான் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள், நம்ம பேசக்கூடிய விஷயம், செய்திகள், அதை ப்ரெசன்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? முன்னையெல்லாம் நியூஸ் ரீடர்னு இருந்தாங்க, அப்புறம் வந்து நியூஸ் ப்ரெசன்டர்னு மாற்றினாங்க. நியூஸ் ரீடர்னால் ஜஸ்ட் அப்படி பார்த்து படிக்கிறது, அவங்க பார்த்தா படிக்கிறாங்க இல்லை, அவங்க வந்து ப்ரெசன்ட் பண்ணுறாங்க, செய்திகளை மக்களுக்கு வந்து சமர்ப்பிக்கிறாங்க, ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்கள்ட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தினா கொஞ்சம் முகம் மலர்ச்சியாக நல்லபடியாக சொல்லணும். அதே நேரத்தில் ஒரு இறப்பு செய்தி, அதை போய் மகிழ்ச்சியாக சொல்ல முடியுமா? அது கொஞ்சம் முகம் சோகமாக இருக்கணும். ஸோ இதுதான் மெத்தட் ஆஃப் PRESENTATION, ப்ரெசன்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி இப்போ ஒரு ஒரு பொருளை கொடுக்குறோன்னு வச்சுக்கங்களேன், அந்த பொருளை வந்து இப்போ இந்த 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 சட்டையை பாருங்கள், இதை இதே நிலைமையில் யாருக்காவது கொடுத்தோம்னா, ப்ரெசன்ட் பண்ணோம்னா அவங்க என்ன நினைப்பாங்க, இது என்னடான்னு சொல்லி அந்த துணி எப்படி சுருங்கி இருக்கோ அதே போல் அவங்களுடைய முகம் சுருங்கும் இல்லையா? அதே போல் ஆனால் அதே நேரத்தில் அதை வந்து நீட்டாக அயன் பண்ணி இப்படி இந்த மாதிரி இப்போ இருக்குதுல்ல, இந்த மாடலில் நம்ம கொடுத்தோம்னா அவங்க நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதனால் பொருள் ஒரே பொருள் தான், அந்த பொருளை தான் கொடுக்குறோம். ஆனால் அதை ப்ரெசன்ட் பண்ணுற விதம் நல்லா இருந்ததுன்னா அது ரிசீவ் பண்ணுறவங்களும் நல்ல விதமாக ரிசீவ் பண்ணுவாங்க, நமக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நல்ல சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்கன்னா நமக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதுபோல தான் நாம் பேசக்கூடிய செய்திகள், நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நல்ல விதமாக ப்ரெசன்ட் பண்ணோம்னா கேட்கக்கூடியவங்களும் நல்லபடியாக கேட்டுக்குவாங்க. இறைவன் வந்து குரானில் இவ் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொல்லி அனுப்புகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இறை தூதர்கள் ஒருத்தர், அவர் வந்து இறைவனால் அனுப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் இவர்கிட்ட அனுப்புகிறார். யார்? ஃபிரௌன்ட்ட அனுப்பி வைக்கிறார். இறைவன் வந்து அவரை நபியாக ஆக்கி இறை தூதராக ஆக்கி ஃபிரௌன்ட்ட அனுப்பி வைக்கிறார். அந்த ஃபிரௌன் எப்படிப்பட்டவன் சொன்னால் ஒரு கொடுங்கோல் மன்னன். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சமுதாய மக்களை கடுமையாக நடத்தக்கூடியவன் வந்து கொடுங்கோல் மன்னன். அதில் இருக்க ஆண்களை எல்லாம் கொலை செய்கிறது, பெண்களை உயிரோடு விடுறது, அவங்கள வந்து சித்திரவதை பண்ணுறது, அவங்கள வந்து ரொம்ப அடிமைகளை போல் நடத்துறது, இது போன்ற ஒரு கடுமையான ஒரு மனிதன்கிட்ட அந்த மன்னன்கிட்ட அனுப்பும்போது இறைவன் சொல்லி அனுப்புகிறான், கூலு கவுலன் லையினா, நீங்கள் சொல்ல சொல்லக்கூடிய விஷயத்தை மென்மையாக சொல்லுங்கள். இன்னும் அவன் வந்து எப்படிப்பட்டவன் சொன்னால், நான் தான் இறைவன், இறைவனுக்கெல்லாம் மேலான இறைவன், ஆனால் ரப்புக்குமுல் ஆலா அப்படின்னு சொன்னவன். ஸோ அவன்கிட்ட போய் சொல்ல அனுப்புகிறான். யார்? உண்மையான இறைவன் வந்து தன்னுடைய தூதர் மூலமாக செய்தி சொல்லி அனுப்புகிறான். அவன்கிட்ட போய் கேளு, என்ன ரொம்ப திமிர் பண்ணிகிட்டு இருக்கான் அவன், வந்து என்ன பெரிய ஆளா அவர், அவர் வந்து ரப்புக்கும் ஆளான்னு சொல்கிறான், கடவுளுக்கெல்லாம் மேலான கடவுள், உண்மையான கடவுள் நான் இருக்கும்போது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் விசாரி அப்படின்னு சொல்லி அனுப்பலை. மாறாக கூலு கவுலன் லையினா, நீங்கள் வந்து மென்மையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான், சொல்லி அனுப்புகிறான். அதேமாதிரி தான் அவர் போய் சொல்கிறாரு. ஆனால் அந்த ஆள் ஏற்றுக்கல, அது வேறு விஷயம் என்ன. ஆனால் இறைவன் வந்து சொல்லி அனுப்பும்போது நீங்கள் வந்து மென்மையாக சொல்லுங்கள், ஒருவேளை அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடும் அப்படி தான் சொல்கிறான். ஸோ இறைவன் சொல்லி அனுப்புகிறான். ஸோ அதனால் நாம் எந்த செய்தியையும் எந்த விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது எப்படி பேசணும், எப்படி அதை ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படிங்கிற விதத்தை நாம் புரிந்து கொண்டு செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். நாம் சொல்லக்கூடிய விஷயத்தையும் மக்கள் காது கொடுத்து கேட்பாங்க. இன்னொரு இடத்துல இறைவன் சொல்கிறான், கூலு கவுலன் சதீதா, அதாவது நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதனால் நம்ம பேச வேண்டிய விஷயத்தை, சொல்ல வேண்டிய செய்தியை தெளிவாக சொல்லணும், அதே நேரத்தில் மென்மையான முறையில் சொல்லணும். ஒரு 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 மனிதனை காப்பாற்ற போகிறோன்னு வச்சுக்கோங்க, காப்பாற்ற போகிறோன்னா கூட அவன்கிட்ட மென்மையாக சொல்லி, இப்போது இதில் வந்து நம்ம ஒரு மனநோயாளியை போய் பார்க்குறாரு, அவரை வந்து கீழே இறக்கணும், அவன் வந்து மாடியிலேருந்து குதிக்க போகிறான் அப்படின்னு சொன்னால் அவனை கீழே இறக்கணும்னா ரொம்ப மென்மையான முறையில் பேசி தான் இறக்க முடியும். மாறாக டேய் நீ கீழே வந்துடு, இல்லைன்னா நான் என்ன நடப்பேன் அப்படின்னு சொன்னால் அவன் இன்னும் சீக்கிரம் குதிச்சிருவான். அதாவது கொஞ்சம் லேட்டாக குதிக்கலாம்னு நினச்சிருந்தான்னா கூட இந்த சத்தத்தை கேட்டால் ஒன்று ஓடி போயிடுவான், அல்லது வந்து மாடியில் இருந்தால் கூட கீழே குதிச்சிருவான். அதனால் அவன்கிட்ட நம்ம பேச வேண்டிய விதம் அந்த மனநோயாளிகிட்ட மட்டும் இல்லை, எல்லா மனிதர்கள்ட்டையுமே நம்ம பேச வேண்டிய விதம் எப்படின்னா, ஒரு நல்ல மென்மையான முறையில் நம்ம பேசணும்னு சொன்னால், தெளிவாக பேசணும்னு சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய செய்தியை மக்கள் காது கொடுத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு பிறகு அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க, ஏற்றுக்கொள்ளல, அது வேறு விஷயம். நம்ம சொல்லக்கூடிய எல்லா செய்தியையும் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. இறைவன் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் நேர்வழி கிடைக்கும். ஆனால் நாம் சொல்ல வேண்டிய விஷயத்தை எப்படி சொல்லணுமா? மென்மையாக சொல்லணும், தெளிவாக சொல்லணும். இதை வந்து இறைவன் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் மீதும் இறைவன் மீதும் இறைவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள் பேசினால் நல்லதையே பேசட்டும், இல்லைன்னா வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும். நல்ல விஷயங்களை மட்டும் பேசணும். மோசமானதை, தவறான விஷயங்களை, ஆபாசமான விஷயங்களை, கெட்ட செய்திகளை, வதந்திகளை, என்ன இது போன்ற தவறான விஷயங்களை பரப்பாமல் நல்ல விஷயங்களை பேச பேசினால் நல்லதே பேசட்டும், அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் சொல்கிறாங்க. நீ எதுவும் பேசலான்னா கூட பரவாயில்ல, மௌனமாக இருக்கிறது இதை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் சொல்லக்கூடிய செய்திகளை, சொல்லக்கூடிய சொல்ல வரக்கூடிய விஷயங்களை நல்ல விதமாக, தெளிவாக, மென்மையான முறையில் நல்ல விஷயங்களை மட்டும் நாம் பேசினால் நிச்சயமாக மக்களுக்கு மத்தியில் நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் போய் சேரும். அவர்கள் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அவங்க ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாது அவர்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள விஷயம். ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக, மென்மையாக, நல்ல விஷயங்களை மட்டும் நாம் சொல்வோம். இறைவன் நமக்கு அருள் செய்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.